இங்கே ஒரு சாமி வந்திருக்கிறார், அவர்களை பார்ப்போம். சாமி வணக்கம். சாமி எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம். நாங்கள் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோயிலேருந்து வரோம்.
நாகர்கோயில் கிருஷ்ணன்கோயில்.
கிருஷ்ணன் கோயில்.
கிருஷ்ணன்கோயில்னா அந்த அட்டா மார்க்கெட் போகிற வழியா?
அருகோலை.
அதுதானே?
ஆமாம், அருகோலை.
சரி, எப்படி பார்த்தாலே ஒரு தெய்வீக மனம் கமல மாதிரி கத்த கத்த கதாக இருக்குது.
ஆமாம்.
பத்திரகாளி அம்மனுடைய பக்தரா?
ஆமாம், குலதெய்வம்.
பத்திரகாளி அம்மன் தானே?
ஆமாம்.
குலதெய்வம் எந்த ஊரில் இருக்குது?
அது நம்ம குலசை முத்தாரம்மன் கூட சேர்ந்தது தான். 8 அக்கா தங்கச்சி 8 பேரும் அது கூட சேர்ந்தது தான். அதுலேருந்து நம்ம ஒரு காளியை எடுத்து நம்ம வீட்டில் வச்சு கும்பிடுதோம்.
அப்படியா?
ஆமாம், குலசை அம்மைக்கு முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு அதுக்காக தங்கச்சிமார்கள்.
அப்படியா?
அதை வந்து சசர பிறையாக நம்ம எடுத்து கும்பிட்டு நம்மளால் நடத்த முடியல, அடுத்த மக்கள்கிட்ட இருந்து நம்ம வரி கொஞ்சம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பைசா போட்டு மக்கள் கூட சேர்ந்து நம்ம நடத்துதோம்.
நடத்துதீங்களா?
ஆமாம்.
நீங்கள் உங்கள் சொந்த பூமியில் நடத்துதீங்களா?
இல்லை, சொந்த பூமியில நடத்துதோம். ஆனால் அடுத்தவங்கள்ட்ட நம்மளால நடத்த முடியல, நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் கம்மியாயிட்டு.
காணிக்கை வாங்குதியா?
ஆமாம், காணிக்கை வாங்கி நம்ம நடத்துதோம்.
சரி, அதை வந்து கோவிலெல்லாம் கட்டி எல்லாம் பண்ணுவீங்க.
ஆமாம், ம்.
அது வருங்காலத்தில் அந்த இடத்த வந்து நீங்கள் உங்கள் சொத்தாக வச்சிருப்பீங்களா?
காளி பூஜை வேற. ஆமாம், எங்கள் சொத்துல தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
பொதுமக்களுக்காக உங்கள் சொத்தாக வச்சிருக்குது.
வருஷம் வருஷம். ஆமாம்.
வருங்காலத்தில் பொதுமக்களுக்கு அதில் அனுமதி உண்டா?
பொதுமக்கள் யார் வந்தாலும் சாமியை கும்பிடுவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க.
சாமியை கும்பிடலாம், போயிட்டு இருக்கலாம். அங்கே உரிமை கொண்டாடக்கூடாது.
ஆமாம், உரிமை இல்லை.
உரிமை கொண்டாடக்கூடாது.
உரிமை வந்து நம்மளுக்கு நம்ம ஆ
ஆனால் நீங்கள் பண்ணதில் ஒரு தப்பு இருக்குது. என்ன பண்ணணும்னா, மக்கள்கிட்ட வரி வாங்கியாச்சுன்னா அந்த அந்த இடத்த வந்து பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்கணும். ஒரு 5 சென்டோ 10 சென்டோ 20 சென்டோ பண்ணணும். சரிங்களா? அதான் நல்லது.
ஆ
அப்போ தான் கோயில் வளரும், பக்தர்களும் வளருவாங்க.
ஓகே.
இல்லைன்னா ஏதோ ஒரு வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கும். இது என்னுடைய கருத்து.
ம்.
நான் உங்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி உங்களுக்கு காணும்.
ம்ஹும்.
எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொன்னேன். சரி, அம்மன் உங்களுக்கு செய்த நன்மைகள் சொல்லுங்கள், சில விஷயங்கள்.
எங்களுக்கு நன்மைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், நிறையா நாங்கள் முன்னாடி இருந்துலாம் வந்து ரொம்ப பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்து முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து படிக்கைக்கு அவ்வளோ பைசா இல்லை.
முன்னால் என்ன வேலை பார்த்தியா? ஆ, பைசா இல்லை.
இப்போ சரி படிப்பையும் விட்டாச்சு. 10th வரைக்கும் படித்தேன், முடித்தேன்.
ம். ஆ
அதுக்கப்புறம் அம்மையை போய் கும்பிட்டு எடுத்து இப்போ தான் ஒரு மேரேஜ் முடிஞ்சு ஒரு தம்பி பிறந்து அவ்வளோத்துக்கும் வீட்டில் கொஞ்சம் வீடெல்லாம் இப்போ பரவாயில்ல, கெட்டி எடுத்து நிம்மதியாக இருக்கும் இப்போ தான் சந்தோஷமாக.
ஆ ஆ. சரி சரி
முந்திலாம் வீடும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இடங்கள் இல்லாமல்.
சரி. நீங்கள் வந்து வேலைக்கு என்ன போயலா?
இப்போ வீடு கொத்த வேலைக்கு போயிட்டுருக்கோம் இப்போ.
கொத்த வேலைக்கு போய. இப்போ கொத்தனாரா கையாளா?
ஆமாம், கையாள்.
இப்போ கையாள்.
ஆமாம்.
இப்போ ஆண்டில் ஒரு முறை தான் அந்த கலெக்ஷன் இது மாதிரி பண்ணுவீங்களா?
இது வந்து வருஷத்தில் ஒரு முறை கழிச்சு சார்.
வருஷத்துக்கு ஒரு முறை.
ம்.
எப்போ இது வேலை கிடையாது.
எப்பவும் கிடையாது, எப்பவும் கிடையாது.
அப்போ பொதுமக்கள்கிட்ட வாங்கிய பைசையை தெய்வீக பணிக்கு மட்டும்தான் செய்வீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை நீங்கள்
கோயிலுக்கு கழிச்சிட்டு மீதியாக கோயிலுக்கு போகிற டைமில் அங்கே குலசையில கொண்டு செலுத்துறது.
ஓ அப்படி செலுத்துவிய?
ம் ம்.
அல்லாமல் நீங்கள் எடுத்து செலவு பண்ண மாட்டியா?
நாங்கள் வந்து எல்லாத்தையும்
சரி சரி. பக்கத்தில் 2 சாமிகள் வந்திருக்கு, அவங்க யாரு?
அது அவங்க எங்கள் பெரையில் உள்ள சாமியார்கள் தான்.
உங்க உங்க உங்கள் குரூப்பு.
பெரையில் உள்ளது தான். ஆமாம், குரூப்.
அப்போ ஒரு குரூப் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். 10 ஒரு 5 6 பேர்கிட்ட இருக்கும்.
5-6 பேர். அப்போ நீங்கள் ஒரு பெரிய குரூப்பாக்கி அதை பெரிய கோயிலாக்கி நாட்டுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுங்க.
ம்.
தெய்வீகத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஆ
உங்கள் குரூப்பில் கெட்ட பழக்கம் உள்ள ஆட்கள் யாராவது உண்டா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இல்லை. இப்போ ஒரு ஆள் பாதிக்கப்பட்ட ஆள், மனநிலை பாதிக்கப்பட்ட ஆள் இல்லை, யாராவது அந்த மாதிரி வந்து அவங்கள காப்பாற்றி ஏதாவது பண்ணுவீங்களா?
பாதிக்கப்பட்ட ஆள் இல்லை ஒரு ஆள். இல்லை.
பண்ண மாட்டியா?
ஆமாம், வந்திருக்காங்க. காப்பாற்ற இது சில பேர் பிள்ளை இல்லாமல் வந்திருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கு பிள்ளையும் கொடுத்து வந்து வச்சிருக்கப்படி அம்மா.
ம். சரி சரி சரி, அது இருக்கட்டும். ஒரு வயசான ஆள் வராரு, அவருக்கு வேலை செய்ய முடியாது.
ஆ.
அன்னதானம் ஏதாவது கொடுத்து அந்த மாதிரி
ஆமாம், அது கரெக்டாக நம்ம செவ்வாய் இது கரெக்டாக காளி பூஜை அன்னைக்கு அன்னதானம், ரெண்டு தானம் அன்னதானம்.
அன்னதானம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் உண்டா?
ஒரு முறை தான். அது நம்மளுக்கு வெள்ளி செவ்வாய், மற்றபடி இல்லை.
மற்றபடி இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா தினமும் ஒரு அன்னதானம் பண்ணணும்.
ஆ.
என்னுடைய ஆசை என்னென்னா, நம்ம அது தெய்வத்துக்கு ஒரு பொங்கல் வைப்போமா, பொங்கல் வைப்போம், ஒரு பாயசம் வைப்போம், ஒரு பழக்கொலை கொண்ட ஒரு நேர்த்தி கடன் ஒரு ஆள் கொண்டு வருவார், அதை எல்லாரும் கொடுப்போம்.
என்னதான் ஆ. ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி செய்யணும் கேட்டலா? என்னுடைய ஆலோசனை. இப்படிதான் நிறைய கோயில்கள் நடக்குது. சில ஆட்கள் என்னென்னா காசை வாங்கிட்டு 1 லட்சம் ரூபா 1 லட்சம் ரூபா கலெக்ஷன் வந்தாச்சா, ஒரு 10,000 20,000 ரூபா கோயிலுக்கு பண்ணிட்டு ஒரு 80,000 ரூபாயை அவங்க தனியாக சேர்க்கிறது.
காசு வாங்கிட்டு ஓடிருவாங்க. அது ஓடிருவாங்க. அது நிறைய பேர் ம். ஏ ஆ. தனியாக விட்டுருவாங்க. ஆமாம்.
இது ஒரு மதத்தில் கிடையாது, எல்லா மதத்துலையும் இருக்குது.
ம்.
அதனால் தெய்வங்களுக்கு பேரை சொல்லி நன்மை செய்யணும் முதல்ல.
ஆ. ம்.
என்னால் முடிஞ்சது 1 ரூபா நானும் காணிக்க தருவேன். மனசிலாச்சு இல்லையா? நீங்கள் இப்போ அதிக காணிக்க தர ஆளுக்கு ஒரு மரியாதை, ஒரு சின்ன காணிக்க தர ஆளுக்கு ஒரு மரியாதை, அப்படி உண்டா?
அப்படிலாம் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
எல்லாரும் எத்தனை எவ்வளோ காணிக்கை
அவங்க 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 அவங்கள இருக்க மாதிரி இல்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
வாழ்த்துக்கள்.
இப்படி சொல்லுங்க சாமி.
சாமி.
மகிழ்ச்சி. ஓகே. எங்க சாமி? எங்க சாமி? ஓகே சாமி.